நண்பர்களே, இன்று நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள். ஷேக் ஹசீனா, வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்திருக்கிறது பங்களாதேஷ் இன்டர்நேஷனல் கிரைம்ஸ் ட்ரிபுனல். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் குற்றவாளி என்று கண்டறிந்ததாகவும் அவருக்கு மரண தண்டனை விதித்ததாகவும் தற்பொழுது பங்களாதேஷ் இன்டர்நேஷனல் கிரைம்ஸ் ட்ரிபுனல் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறது. டாக்கா நீதிமன்ற உத்தரவுக்கு வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். இது ஒருதலை பட்சமானது மற்றும் அரசியல் ரீதியாக உந்தப்பட்டது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையே ஷேக் ஹசீனாவை தற்பொழுது INDIA பாதுகாத்து வைத்திருக்கிறது. அவரை தங்களிடம் நாடு கடத்துமாறு வங்கதேசம் கேட்டிருக்கிறது. இந்திய அரசு இது தொடர்பாக என்ன முடிவெடுக்கும் என்பது தொடர்பான பலதரப்பட்ட கருத்துக்கள் தற்பொழுது வந்திருக்கின்றன. மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்காக எழுபத்தி எட்டு வயதான ஹசீனா மற்றும் இரண்டு பேரை விசாரித்த தலைநகர் டாக்காவில் உள்ள சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் திங்கட்கிழமை அன்று தண்டனையை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதிகாரத்தில் ஒட்டிக்கொள்ளும், அதிகாரத்தை தீவிரப்படுத்தும், அதிகாரத்தோடு இருக்கும் தீவிர முயற்சியில் ஹசீனாவின் அரசாங்கம் கடந்த ஆண்டு போராட்டக்காரர்களை ஒடுக்கியதால் ஆயிரத்து நானூறு பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள் என்று ஐக்கிய நாடுகள் சபையும் தெரிவித்திருக்கிறது. இந்த தீர்ப்பு பங்களாதேஷ் தேசிய தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட தீர்ப்பு இது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டதிலிருந்து INDIA வுக்கு தப்பி சென்றார். நூற்றி எழுபது மில்லியன் மக்கள் வசிக்கின்ற தெற்காசிய நாட்டில் பங்களாதேஷில் தேர்தலுக்கு மூன்று மாதங்களுக்கு முன்பு இந்த தீர்ப்பு வந்திருப்பது விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை உருவாக்கின்ற அனைத்து விஷயங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன என்று நீதிபதி கோலம் மோர்துசா மொசும்தார் டாக்காவில் உள்ள நீதிமன்றத்தில் தீர்ப்பை வாசித்தார். ஷேக் ஹசீனாவை மூன்று குற்றச்சாட்டுகளில் குற்றவாளி என்று கண்டறிந்தார். வன்முறையை தூண்டுதல், கொல்ல உத்தரவிடுதல், அட்டூழியங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்காதது என்பது அவர் மீது சுமத்தப்படுகின்ற மூன்று குற்றச்சாட்டுகள். ஹசீனாவுக்கு ஒரே ஒரு தண்டனையை மட்டுமே என்னால் விதிக்க முடிவு செய்துள்ளோம் என்று தீர்ப்பாயம் சொன்னது, அதாவது மரண தண்டனை.
மனித குலத்துக்கு எதிரான நான்கு குற்றச்சாட்டுகளில் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்ட பின்னர் முன்னாள் உள்துறை அமைச்சர் அசாதுஸ்மான் கானுக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இந்த இரண்டு பேரும் ஷேக் ஹசீனாவும் அசாதுஸ்மான் கானும் INDIA விலே தற்பொழுது இருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் இருந்து குற்றத்தை ஒப்புக்கொண்ட முன்னாள் காவல்துறை தலைவர் சௌத்ரி அப்துல்லா அல் மாமூன் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டார். இந்த தீர்ப்பு அவருக்கு ஐந்து ஆண்டுகள் மட்டுமே விதிக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற அறையிலே மக்கள் நிரம்பியிருந்தார்கள். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் உட்பட அவர்கள் ஆரவாரம் செய்து கைதட்டினார்கள். வெளியே இருந்த கூட்டத்தில் சிலர் தீர்ப்புக்கு பின்னர் முழங்காலில் விழுந்து தரையில் பிரார்த்தனை செய்தார்கள். இது நாட்டின் வரலாற்றில் பங்களாதேஷிலே ஒரு தலைவருக்கு எதிரான மிக கடுமையான தீர்ப்பு என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தண்டனை விதிக்கப்பட்ட பின்னர் INDIA வில் இருந்து ஒரு அறிக்கையிலே ஹசீனா சொல்கின்றார், இந்த குற்றச்சாட்டுகள் நியாயமற்றவை, தானும் இராணுவ தளபதி கானும் நல்ல நம்பிக்கையோடு செயல்பட்டோம், உயிர் இழப்பை குறைக்க முயற்சி செய்தோம் என்று அவர் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். நிலைமையை கட்டுப்படுத்தவில்லை, குடிமக்களை கொன்றது, திட்டமிட்ட தாக்குதல் மற்றும் இந்த விஷயங்களுக்காக இந்த தீர்ப்பு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் அரசியல் பிளவு வந்தது பங்களாதேஷில். ஆனால் இந்த அனைத்து மரணங்களுக்கும் தான் இரங்கல் தெரிவித்தேன் என்று ஹசீனா சொல்கின்றார். ஆனால் தானும் அல்லது பிற அரசியல் தலைவர்களும் போராட்டக்காரர்களை கொல்ல உத்தரவிடவில்லை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். நீதிமன்றத்தை மோசடியான தீர்ப்பாயம் என்று நிராகரித்த ஹசீனா, இப்போ ஒரு பிரச்சனை இருக்கிறது, தீர்ப்பு வெளியான முப்பது நாட்களுக்குள் சரணடைய வேண்டும், அல்லது அவர் கைது செய்யப்பட வேண்டும், அல்லது தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டும். இப்ப பிரச்சனை என்னன்னா, முப்பது நாட்களுக்குள் அவர் சரணடையாவிட்டால் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய முடியாது. யூனுஸ் தலைமையிலான வங்கதேச இடைக்கால அரசாங்கம் INDIA வோடு ஒரு சுமூகமான உறவை கொண்டிருக்கவில்லை. இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனை INDIA வுக்கும் பங்கா பங்களாதேசுக்கும் இடையில் இருக்கிறது. இந்த தீர்ப்பை வரலாற்று சிறப்பு மிக்கது என்று யூனுஸ் அரசாங்கம் சொல்கிறது. மக்கள் கொண்டாடுகின்றார்கள். ஏனெனில் மாணவர்களை மற்றும் போராட்டக்காரர்கள் ஆயிரத்தி நானூறு பேரை கொலை செய்த குற்றச்சாட்டுக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு இது என்று அவர்கள் வர்ணிக்கிறார்கள். ஆனால் அமைதியை கடைபிடிக்க வேண்டும் என்றும் ஹசீனாவுடைய கட்சியை சார்ந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்றும் யூனுஸ் தலைமையிலான அரசாங்கம் சொல்கிறது. எந்த ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடாது என்று சொல்கிறது.
ஹசீனாவின் தந்தையும் மற்றும் பங்களாதேஷ் சுதந்திர நாயகமான ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் வீட்டின் எஞ்சிய பகுதியை இடிக்க கோரி போராட்டக்காரர்களுடன் போலீசார் மோதி இருக்கிறார்கள். கடந்த ஆண்டு நடந்த போராட்டங்களின் பொழுது ஹசீனாவின் வீடு பங்களாதேஷில் இடிக்கு இடித்து அழிக்கப்பட்டிருக்கிறது. அரசு கட்டிடங்கள் மற்றும் தீர்ப்பாய வளாகத்தை சுற்றி இந்த தீர்ப்பு வழங்கப்படும் பொழுது துணை இராணுவ படைகள் நிறுத்தப்பட்டன. ஏனெனில் ஹசீனாவின் கட்சியினர் இன்னும் அங்குதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று பலத்த பாதுகாப்பு இருந்தது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதற்கு முன்னதாக இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. ஹசீனாவின் மகன் சஜீத் வாசத் ஞாயிற்றுக்கிழமை தன்னுடைய அவாமி லீக் கட்சியின் மீதான தடை நீக்கப்படாவிட்டால் வன்முறை வெடிக்கும் என்று எச்சரித்தார். அதே போல பல போராட்டங்கள் நடந்தன, அவை ஒடுக்கப்பட்டிருக்கின்றன. ஹசீனு ஹசீனாவுக்கான தண்டனை பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு முக்கியமான தருணம் என்று ஐக்கிய நாடுகள் சபை இன்று தெரிவித்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அலுவலக செய்தி தொடர்பாளர் ரவினா ஷம்தாசனி மரண தண்டனை விதிக்கப்பட்டதற்கு வருந்துகிறோம் என்று சொல்லியிருக்கின்றார். எப்படியோ மனித உரிமைகள் அமைப்புகள் அவ்வாறுதான் தெரிவிக்கும். ஹசீனாவையும் கானையும் உடனடியாக ஒப்படைக்க வேண்டும் என்று வங்கதேச வெளியுறவு அமைச்சகம் INDIA வை வலியுறுத்தி இருக்கிறது. இது ஒரு கட்டாய பொறுப்பு என்று தெரிவித்திருக்கிறது. இந்த தீர்ப்பை INDIA கவனத்தில் கொண்டதாகவும் அவர்களின் நாடு கடத்தல் குறித்து எந்த விதமான கருத்தையும் INDIA தெரிவிக்கவில்லை. ஆக்கபூர்வமான விஷயங்களில் ஈடுபடுவதாக INDIA சொல்லியிருக்கிறது. டாக்காவிலிருந்து செய்தி வெளியிடுகின்ற அல் ஜசீராவின் தன்வீர் சௌத்ரி INDIA ஹசீனாவை நாடு கடத்துமா என்று கேட்டதற்கு அது சாத்தியம் இல்லை உடனடியாக என்று தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த தீர்ப்புக்கு அவர் மேல்முறையீடு செய்ய முடியாது. ஹசீனாவின் மகன் தற்பொழுது அவாமி லீக் கட்சியை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருக்கின்றார். ஒருபோதும் அவர் பங்களாதேசுக்கு கொண்டு வரப்பட மாட்டார் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இது INDIA வுக்கும் பங்களாதேசுக்கும் இடையில் ராஜதந்திர சிக்கலை ஏற்படுத்தக்கூடும். ஏற்கனவே உறவுகள் மோசமான நிலையில் இருக்கின்றன. INDIA வின் ஜிந்தோல் குளோபல் பல்கலைக்கழகத்தில் தெற்காசிய ஆய்வுகளில் நிபுணத்துவம் பெற்ற பேராசிரியர் ஸ்ரீராதா தத்தா இவர் நாடு கடத்தப்பட போகின்றாரா இல்லையா என்பது தொடர்பாக சந்தேகத்தில் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். எந்த சூழ்நிலையிலும் அவர் நாடு கடத்தப்பட்டால் அவர் மரண தண்டனை விதிக்கப்படுவார், எந்த சந்தேகமும் இல்லை. கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் INDIA வுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவுகள் சிறப்பாக இல்லை என்பதையும் பல சந்தர்ப்பங்களில் பலவீனமாக இருப்பதையும் நாங்கள் கண்டோம் என்று பேராசிரியர் சொல்கின்றார். இடைக்கால அரசாங்கம் முக்கியமாக இந்த தேர்தல்களுக்கு முன்பு இவ்வாறான தீர்ப்பை வெளியிடுவதன் மூலமாக, ஆனால் அரசாங்கம் விதித்த தீர்ப்பல்ல, இது தீர்ப்பாயம் விதித்த தீர்ப்பு என்று பேராசிரியர் குறிப்பிடுகின்றார்.
இந்த சூழ்நிலையில் கடந்த ஆண்டு இரத்த களரி ஒரு எழுச்சியின் பொழுது அன்புக்குரியவர்களை இழந்த வங்கதேசத்தினர் இந்த தீர்ப்பிலே மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். ஆனால் தீர்ப்பின் முக்கியத்துவம் ஒரு தேசிய நல்லிணக்க செயல்முறைக்கான கதவை திறக்கிறதா என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி. மரண தண்டனை தற்பொழுது விதிக்கப்பட்டாயிற்று. அவரை எப்படி INDIA விலிருந்து வங்களாதேசுக்கு கொண்டு வருவது, இந்த தண்டனையை நிறைவேற்றுவது என்பது தொடர்பாகத்தான் இனி தொடர்ந்து வங்கதேச அரசாங்கம் யோசித்துக் கொண்டிருக்கிறது. அது சாத்தியமா இல்லையா பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே, மற்றும் ஒரு வீடியோவிலே சந்திப்போம்.